குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு மயானம் அமைக்க இடம் வேண்டி மனுவுடன் திரண்டு வந்த பொதுமக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு தமிழர் தேசம் கட்சி சார்பில் கல்லை காலனியைச் சேர்ந்த பட்டியலின பொதுமக்கள் திரண்டு தங்கள் பகுதிக்கு நிரந்தரமான மயானம் அமைக்க இடம் வேண்டி கோரிக்கை மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கல்லை காலனியில் சுமார் 300 பேர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்களுக்கு மயானம் வசதி இல்லாத காரணத்தினால் 2 கிலோமீட்டர் தூரம் சென்று ஆற்று வாரியில் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்யும் நிலை உள்ளது. மேலும் மழைக்காலங்களில் வாரியில் தண்ணீர் வந்தால் கரையில் அடக்கம் செய்ய வேண்டிய நிலை இருந்து வந்தது. இப்பகுதி மக்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகில் ஊராட்சி ஒன்றிய கட்டுப்பாட்டில் உள்ள அரசு இடத்தில் மயானம் அமைக்க இடத்தை ஒதுக்கீடு செய்ய கோரி கரூர் மாவட்ட ஆட்சியர், குளித்தலை வட்டாட்சியர், தோகைமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை மனு அளித்துள்ளனர். மேலும் கடந்த 2022ஆம் ஆண்டு மனுவின் மீது தோகைமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலம் குளித்தலை வட்டாட்சியருக்கு அப்பகுதி மக்களுக்கு மயானம் அமைக்க நில அளவீடு செய்து ஒதுக்கீடு செய்ய பரிந்துரை செய்துள்ளார். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே உடனடியாக கல்லை காலனி பொதுமக்களுக்கு மயானம் அமைக்க இடம் ஒதுக்கி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கோரி கோரிக்கை மனு அளித்தனர். நடவடிக்கை இல்லையெனில் தமிழர் தேசம் கட்சியின் சார்பில் போராட்டம் நடத்துவதாக மாவட்ட செயலாளர் அருள்ராஜ் தெரிவித்துள்ளார்.
தோகைமலை ஒன்றியம் கள்ள பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அருந்ததியர் காலனிக்கு சுடுகாடு இல்லாதனால 2022லேருந்து நம்ம ஒவ்வொரு இடத்துலையா மனு கொடுத்துட்ருக்கோம். பிடிஓ கிட்ட கொடுத்தோம், ஆர்டிஓ கொடுத்துருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் இருக்காங்க. அதனால் இப்போவும் கொண்டு வந்து தாசில்தார்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக விரைவில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தாசில்தாருக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி எடுக்காத பட்சத்தில் மீண்டும் இந்த போராட்டத்தை வேற ஒரு கட்டமாக கொண்டுட்டு போவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
எங்க ஊருக்கு இடுகாடு வேணும். அதை பத்தி தான் நாங்க மனு கொடுக்க வந்திருக்கோம். இங்க எங்களுக்கு எத்தனையோ பணத்தை நாங்க அப்படியே ரோட்லயே எரிச்சுட்டு இருக்கோம். இந்த கொண்டு போறதுக்கு வழி இல்லை. எங்களுக்கு எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு ஒரு இடத்த காட்டணும். நிரந்தரமா எங்களுக்கு ஒரு இடம் வேணும் சார். அதுக்கு தான் நாங்க மனு கொடுக்குறோம். 10 வருஷமா நாங்களும் எல்லாத்திட்டையும் போயிட்டோம். ஆனா யாருமே எந்த பதிலும் இன்னும் கொடுக்கல. இனிமேட்டுக்கு எங்களுக்கு நல்ல பதிலா கொடுப்பீங்கன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம்.
உங்க பேருமா?
என் பேர் மாரியம்மாள் சார்.